வணக்கம்.
வணக்கங்கள் எல்லாருக்கும்.
நாங்கள் இன்று ஒரு தகவல் தென்கச்சி சி கோ சுவாமிநாதன் அவர்களுடைய கதை வலம்புரியிலிருந்து இன்றைக்கு வந்திருக்கு உத்தவ கீதை.
ம். புதுசாக இருக்கு.
பகவத்கீதையில் உத்தவ கீதை. சரியோ?
ம்.
அர்ச்சுனன் கேட்ட கேள்விக்கெல்லாம் பகவான் கண்ணன் பதில் சொன்னார்.
ம்.
அர்ச்சுனனுக்கு தேர்ச்சாரதியாகத்தான் பகவான் கிருஷ்ணர் போகிறது கடைசியில் டிரைவர்.
டிரைவரா?
அப்போ போய்க்க இவர் சொல்கிற எல்லாத்தையும் கேட்டார், பதில் சொல்லி கொண்டே இருந்தார்.
ம்.
அதற்கு பெயர் பகவத்கீதை. நான் இப்போ சொன்னேன் பகவத்கீதை இல்லை உத்தவ கீதை, அதுதான் பகவத்கீதை.
ஆ ஆ ஆ
அதே மாதிரி உத்தவன் கேட்ட கேள்விக்கும் அவர் பதில் சொல்லி இருக்கின்றார்.
ஆ.
அதற்கு பெயர் உத்தவ கீதை. சரியோ?
ம்.
பார்ப்போம். அது சரி, உத்தவன் யார்? அதுதான் நானும் கேட்க வலிக்கிட்டேன், அவரே கேட்டுட்டேன்.
ம்.
கண்ணனுக்கு சிறிய வயதிலிருந்தே தேர் ஓட்டி கொண்டிருந்தவன் அவன்தான். கண்ணனுக்கு தேர் ஓட்டியா இருந்தவன் உத்தவன். சரியோ?
உத்தவ.
ஓ. குரு சேத்திர போர் முடிந்தது. அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டி தர்மருக்கு முடிசூட்டினார் கண்ணபிரான். அதன் பின் துவாரகைக்கு திரும் துவாரகைக்கு திரும்பினார். தான் வந்த காரியம் முடிந்தது. அதனாலே இளமையிலிருந்தே தனக்கு தேரோட்டியாக இருந்த வந்த உத்தவனை கூப்பிட்டார்.
ம்.
உனக்கு வேண்டும் என்பதை கேள் என்றார்.
ம்.
சோ இப்போ நாங்கள் என்ன கேட்போம்? அப்படியே தங்கத்தில் ஒரு மாளிகை என்ன உடனே தான் கேட்போம்.
என்ன கேட்குறான்னு பார்ப்போம்.
பார்ப்போம். அவன் தனக்கென்று இதையும் கேட்க ஆசைப்படவில்லை. என்னத்தை கேட்டு என்னத்தை இருந்தாலும் கேள்வி கேட்பதில் அவன் கெட்டிக்காரன்.
ம்.
அதனாலே கேட்க ஆரம்பித்தான்.
ம்.
பரந்தாமா, yes tell me.
Tell me.
Rajasuya யாகத்துக்கு தருமனை கூப்பிட்டு தன் அரண்மனையிலே விருந்து வைத்தான் துரியோதனன்.
ம்.
அதன்பின் சூதாட்டத்துக்கு கூப்பிட்டான். தருமன் தோல்வி அடைகின்ற மாதிரி செய்து விட்டான். நீங்கள் தான் முக்காலம் உணர்ந்தவராயிற்றே, சூதாட்டத்திலே தருமர் ஜெயிக்கின்ற மாதிரி செய்திருக்க கூடாதா?
ம். அட
ம் பகடக்காய் உருட்டுகின்ற போது நீங்கள் எதிர்பார்த்தது விழுகின்ற மாதிரி செய்திருக்கலாம் தானே?
அதானே.
லூசு கண்ணா. சரி, அதுதான் இல்லை. சரி, அதுதான் விட்டுட்டீர்கள் பொறுங்க. வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த பீமன், அர்ச்சுனன், நகுலன், சகாதேவன் இவர்களை பணயம் வைத்து ஆடுகின்ற போதாவது காப்பாற்றி இருக்கலாமே.
ம். ம். ம்.
அதையும் நீங்கள் செய்யவில்லை. பாவம், அந்த அபலப்பெண் ஒன்றும் அறியாத உன் சகோதரி திரௌபதி.
ம்.
மக்கா, இப்படி உனக்கு எல்லாம் தெரியும்டா நாங்கள் இருந்த நாங்கள் உனக்கும் தெரியாதோ சொன்ன மாதிரி தான் இருந்தது.
அதானே. இந்தியா வரம் இந்தியா வரம்னு சொன்ன மாதிரி
அடே சரி, அவங்களைத்தான் வச்சு போகிறோம், அவங்க சூதாடுறான். அடே நீ செய்திருக்கிற அந்த கட்டை உருட்டைக்கு தட்டி விடலை, அது உருவம் மாறி போய் தட்டி போட்டு போய் இருக்கிறது, அதையும் செய்யலை. அந்த பாவம் அந்த புள்ளி என்ன செய்யுது? அது திரௌபதி எங்கே இருந்தால் அதுக்கு என்ன நடந்துன்னு போய் இழுக்கத்தான் தெரியும் என்னடா நடக்குதுண்டு. ஆ அவள் அதிர்ஷ்டக்காரி, அவளை பணயம் வைத்து ஆடு, ஜெயிச்சு விட்டால் இழந்த நகரங்களையெல்லாம் திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்கின்றான் துரியோதனன்.
ம். ம்.
துரியோதனன் என்ன அவன் அவன் பிளான் தானே எல்லாம்.
ம்.
சரி, அவர் யோசிக்கிறார், தருமை இனி வச்சாடுற கொண்டும் இல்லையே, நாடு நகரம் எல்லாத்தையும் வச்சுட்டேன், சௌரங்களையும் வச்சுட்டேன், இனி ஆச்சா இருக்கண்டா, இவன் தான் ஞாபகம் உனக்கு ஒரு பொஞ்சாதி இருக்க தெரியுமோன்று. அவள் அதிர்ஷ்டக்காரி, அவளை வச்சு ஆடன். ஆ துரியோதனன் சொல்கிறான், துரியோதன பிளானே இவனை அவமதிக்கிறானே.
ஆ.
சரி என்கிறான் துரியோதனன். அந்த சமய சமயத்திலேயாவது பாண்டவர்களுக்கு வெற்றி கிடைக்கின்ற மாதிரி செய்திருக்க கூடாதோ நீ மடையா?
<laughs> அதானே. ம்.
அப்போது எல்லாம் சும்மா இருந்துவிட்டு அந்த பெண்ணை துச்சாதனன் இழுத்து கொண்டு வந்து துயிலுறுகின்ற கட்டத்தில் காப்பாற்றினாயே, இது நியாயமா, முறையா, அறமா?
ம். ம்.
இதுதான் உத்தமன் கேட்ட கேள்வி.
சே சேலை உரிகிறதா கட்டம்.
ஓ, அது அப்போ வரைக்கும் நீ காப்பாத்தினி, எவ்வளோ முதல் செய்திருக்கக்கூடாது மக்கா
ஓ! இதுலேயும் வர்றதுக்கு அனுமதிச்ச நீ.
என்று சொல்கிறான்.
அது அப்படி. ஆ.
இதற்கு பிறந்த அவன் பதில் சொல்கிறான், பேசாம அதனால் சிரிச்சோண்டா நின்று சரியா சரி சரி, இப்படி ஒரு தலையாட்டல் நடந்திருக்கு, சரி எப்படி இப்படி ஆட்டுவேன், ஆட்டி போட்டு ஆ செய்யுங்கடா செய்யுங்கடா பார்ப்போம் சொல்லு.
என்ன மாதிரி? செய்கிறீங்களா நாடகம்? நடத்துங்க நாடகத்தை.
அப்படி கேளு உத்தவா, கேட்டா கேள்வி அப்படித்தானே கேட்கணும்.
ம்.
ஆ தருமனை துரியோதனன் சூதாட அழைக்கும் போது என்ன சொன்னான்?
ம்.
நான் பணயம் வைக்கிறேன், எனக்கு பதிலாக என் மாமா சகுனி பகடைக்காய்களை உருட்டுவார் என்று சொன்னான்.
ம்.
உடனே தருமன் என்ன சொல்லியிருக்கலாம்?
ம்.
எனக்கு பதிலாக என் மைத்துனன் கண்ணன் பகடைக்காய்களை உருட்டுவான் என்று சொல்லியிருக்கலாம் இல்லையோ?
அதானே.
பார்த்தா இதுக்குள்ளே ஒரு சுயநலவன் கண்ணில் பழி வாங்குறவன் அவன் அவனை சொல்றான், உனக்கு கொஞ்சம் ஜோதிடம் வந்திருக்க கூடாது, உனக்கு அந்த தலை கனம்புலோட இருக்கு, என்ன சொல்லிக்கிறான், அது மச்சான் செய்வான், நீ உனக்கு ஒரு எனக்கு மச்சான் செய்வான் அப்படி சொல்லிக்கலாம் இல்லையோ?
உனக்கு வந்தா த தக்கு. <laughs> சொல்லிக்கலாம் தானே. ம்.
ம் விட்டு சொல்லிக்கலாமே, அப்படி சொல்லவில்லையே. ம் என்ன செய்தான் தெரியுமோ?
ம்.
துரியோதனன் கூட சூதாட்டத்துக்கு சம்மதித்து விட்டோம், துரியோதனன் கூட சூதாட்டத்துக்கு சம்மதி விட்டு விட்டோம், கடவுளே அது என் மைத்துனன் கண்ணபிரானுக்கு தெரியக்கூடாது என்று வேண்டிக் கொண்டான். டேய், கண்ணபிரானுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு வேண்டிக் கொண்டான். அது அந்த ஆளுக்கு தெரிஞ்சிட்டுது. சரி,
இது விளை அது சரியான விலையாது. ம்.
இது சரியான இல்லை.
<laughs>
இதுலேயும் ஒரு முக்குத்தனம் தெரியுது என்றால், நாங்களும் அப்படித்தான் கனவு கடவுளுக்கு தெரியாதா என்று யோசிச்சோண்டு செய்கிறது.
ம். செய்கிறது.
கிடையாது, கடவுளுக்கு முழுக்கண்ணுவங்களில் இருக்கின்றதை யோசிச்சா தப்பு செய்ய மனம் பெறும், அதரியுமோ பயம் பெறும், நடுங்கும்.
பயன்பெறும்.
ஓஹோ சரி, சின்னாக்கு தெரியாம செய்வோம்னு நான் யோசிச்சா சின்னாக்கு தெரியாம இருக்கலாம், என்னோட தெரியா இருக்கும், அதெல்லாம் பார்ப்பார்.
கடவுளுக்கு தெரியும். <laughs>
அப்போ அதுக்கும் கணக்கு கொடுக்கணும்.
ம்.
ஆ கடவுளே அதன் மைத்துனனுக்கு கண்ணபிரான் தெரியக்கூடாதுன்னு வேண்டிக் கொண்டானான்.
ம்.
இதனாலே தருமன் மனதாலே எனக்கு தடை போட்டு விட்டான். அவன் சொன்னதெல்லாம் செய்யணும், அவன் பாவம் மச்சான்.
ம்.
அதனாலே அரண்மனைக்கு வெளியிலே என்னை கூப்பிடு கூப்பிடுவார்கள் என்று காத்து கொண்டு வந்தேன். வெளியில அண்ணன் நான் பாவம் மாதிரி. அவன் கூப்பிடவில்லைடா, நீ இப்போ கதை கேட்கிறாடா அப்படி கேட்கிறேன்.
ம்.
பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், திரௌபதி இவர்களை பணயம் வைத்து ஆடுகின்ற போதாவது கூப்பிடுவார்கள் என்று பார்த்துட்டே கூப்பிட போறான் கூப்பிட போறான்னு இவர் எங்கே போகவும் பயம். ஆளுக்கு அங்காலே போக பயத்தில் நின்று கூப்பிட்டா உடனே போகணுமே இல்லை. அப்போதும் அவர்கள் என்னை நினைக்கவே இல்லை. திரௌபதியை திரௌபதியை துச்சாதனன் கூந்தலை பிடித்து இழுக்கிறான்.
ம்.
திரௌபதியை அவன் துச்சாதனன் இழுத்தோண்டு வாரான். சரி, அப்போது கூட அவன் தன்னுடைய உடல் பலத்தாலே தடுக்க முயற்சி செய்தானே தவிர என்ன நினைக்கவில்லை.
ம்.
துரியோதனன் சபைக்கு இழுத்து செல்லப்பட்ட திரௌபதி, துரியோதனா துரியோதனன் சபைக்கு இழுத்து செல்லப்பட்ட திரௌபதி அறநூல்களையும் அரச நீதியையும் சொல்லிக் கொண்டிருந்தாலே தொண்ணூறாலே தவிர என்னை நினைக்கவே இல்லை.
அவளும் தானே நினைக்கல.
துகில் உரிகின்ற கட்டத்தில் தான் ஹரிஹரி அண்ணா பிறந்தாமா என்று கூப்பிட்டாள். அதனாலே தான் அப்போது போய் நான் காப்பாற்றினேன். கூப்பிடாட்டியும் பிரச்சனை. உறவுகளே, கடவுளை கேட்கறது கொஞ்சம் பயம், கவனமாக இருக்கணும். கடவுளை முதல் கேட்கணும். உவர் என்ன எனக்கு வர்றது நான் பார்க்குறேன் எல்லாம் இந்த பேத்தனமான சிந்தனைகள் போச்சோ சிக்கலில் கொண்டே மாட்டி விடும். பார்த்தீங்களா விளையாட்டை பிறந்தவன் விளையாட்டை பார்த்தீங்களா உப்பான் விளங்குதுங்க. அப்போ கடவுள்கிட்ட கேட்கறதும் கவனமாக கேட்கணும்டா. சரி, கடவுளும் சும்மாக்கள் இல்லை. சரி, எங்களை போட்டு வதச்சி போட்டு எங்களையே படிக்க போட்டு போடுவாங்க.
மற்றது இவ்வளோ நாளும் கூப்பிடா இருந்திருக்காங்களே,
கூப்பிடா இருக்க பார்த்தீங்களே.
இவ்வளோ நடந்தும் தங்கட வேலையாக தாங்கள்லாம் எல்லாம் செய்யலாம் வேண்டும்னு நினைச்சு இருக்கு.
ஆ சோ அவைக்கு கொஞ்சம் கிடந்து இருக்குது மேல் மேல் பக்கம். என்ன இஞ்ச த இஞ்ச கனம் கூடுனா பிரச்சனை என்ன
அப்போ அப்போ நாங்கள் யோசிக்கிறது பிரச்சனை. நாங்கள் எனக்கு என்ன கண்ட இன்றைக்கு தான் அந்த தகவலே தெரியுது.
உனக்கு தெரியாது, உனக்கு இந்த கதை என்றும் தெரியாது. அப்படி என்றால் ம் இந்த இப்படி இருந்த ஆ அப்படி என்றால் நீ அழைத்தால் தான் போவாயோ?
இல்லை இல்லை, எனக்கு அந்த கதை தெரியும். இதுக்காகத்தான் இவர் போகலை என்று எனக்கு இன்றைக்கு தான் தெரியும். ஆ நீ
அதுவும் ஒரு நியாயமானகள். அப்போ நான் ஒரு பக்தன், நான் உன்னை கும்பிடுறேன், நான் கூப்பிட்டா தான் தெரியும். ஏன் நான் கூப்பிடாம வரக்கூடாது உமக்கு?
அப்படின்னு ஒரு பிரச்சனை.
நான் கொள்கை அப்போ கோரிக்கையில் இனிமேல் கடவுள்கிட்ட வைக்க நாங்கள் சொல்லணும், நாங்கள் கூப்பிடாம மறந்து போடுவோம் வந்துடுேன்னு எங்களை துன்பம் பிறக்க வந்துடு கடவுளே, ப்ளீஸ் ஓ ப்ளீஸ் காட் என்று சொல்லி வச்சுக்கணும்.
சரி, நான் மறந்துடுவோம்.
சரியோ? உறவுகளை கவனமாக இருங்கோ, கும்பிடக்க அப்படி கும்பிடுங்க. நீயா போக மாட்டாயோ என்று கேட்டான் உத்தமன்.
ம். ம்.
அப்போ நீ கேட்டால் தான் போவியோ?
நீங்கள் போக மாட்டீங்க
ஆ அப்போ உள்ள லவ் வச்சுக்கிறாங்க இந்த நிலை என்ன?
இல்லாமல் என்ன?
ஆ கள்ளா கண்ணா.
ம். ம்.
ஆமாம், நான் அழைத்தால் தான் போ. ஓ, நான் அழைச்சா தான் போவேன். நாளையா போகணும், அழையா இருந்தாலேயா போகணுமே.
மதியா தலைவாசல் மிதியாது என்ற மாதிரி கிடக்கு.
மனிதர்கள் செய்யக்கூடிய செயல்களை எல்லாம் அவர் அவர் போக்கிலே விட்டு விட்டு பார்த்து கொண்டிருப்பேன்.
நான் இது ஆடுறதெல்லாம் ஆடுங்கடா டேய்.
பார்த்து கொண்டா இருப்பேன். பாப்பா எங்க போய் நிற்கிறேன் என்று நான் குறுக்கிட்டு ஒன்றுமே செய்ய மாட்டேன் என்றார் பரந்தாமன்.
ம். நிற்கிறேன்.
எங்களுடைய அழிவுக்கும் இதுதான் நடந்தது. இப்போ எங்களுடைய அழிவுக்கும் இதுதான் நடக்குது. இவை செய்யணும் பார்ப்போம், எங்கே போய் நிற்கணும்னு பார்ப்போம்.
ம்.
எங்கே ஒற்றுமை உறைஞ்சு போய் ஒற்று அளவில் வேற காதை பற்றி அடிவிழும் பாருங்க. தெரியும், மனிதன் தவறு செய்தால் திருந்த மாட்டாயா?
ம்.
ஆ அப்படி இல்லை, திருத்த மாட்டாயா, சும்மா பார்த்து கொண்டா இருப்பாயோ என்று கேட்டான் உத்தமன்.
ம். திருத்த மாட்டாயா திருத்த மாட்டாயா? ம். ம். ம்.
நான் மனிதனது உள்ளத்திலே இருக்கின்ற போது என் எதிரே மனிதன் தவறு செய்ய மாட்டான் என்றார் கண்ணன். உள்ளத்திலே குடிகொண்டிருந்தா அவன் தவறே செய்ய மாட்டான். ஆ அப்ப ஆரிடம் இறைவன் குடிகொள்வான் என்றதை யோசிங்க. அதான் இந்த கருத்து. ஆ இதயம் கருணை உள்ள இதயங்கள், அன்புள்ள இதயங்கள், பண்புள்ள இதயங்கள், ஆ பாசமுள்ள இதயங்கள் தான் இறைவன் குடியிருப்பான்.
குடியிருந்தால்
ஆறில் குடியிருப்பான்னு நீங்களே யோசிச்சுக்கொள்ளுங்க. சரியோ?
குடியிருந்தால் இப்படி நடக்காது.
குடியிருந்தால் தவறு செய்ய மாட்டீர்கள் நீங்கள்.
ம்.
சரியோ? ஆ யார் நினைக்கிறார்களோ அவர்கள் உள்ளத்தில் எல்லாம் அவன் இருக்கிறான்.
ம்.
அப்படி இருக்கின்ற போது தவறு செய்த செய்ய மனிதன் அஞ்சுவான். அது உண்மை. இந்த கடவுள் ஒன்றாதான் தவறு.
இப்போ இவர் எப்படிலாம் அவரை பணையம் வைக்கிறவன் பணையம் வைக்கிறான், பணையம் வைக்கிறதுக்கு இது வராது, மனசு வராது.
ஓ வர வரா ஓ பின்ன கடவுள் இருந்தா இல்லை, கடவுளை நினைச்சால் கடவுள் இருக்கிறாரா?
கடவுள் இருந்தால் நினைச்சார். ஆ அதை நம்பி எங்களோட
கடவுளை நாங்கள் நம்பணும். முதல் கடவுள் இருக்கிறார், கடவுள் எங்களை பார்த்து கொண்டு இருக்கிறார், கடவுளுக்கு நாங்கள் கணக்கு கொடுக்கணும், கடவுளை மிஞ்சி ஒன்று செய்யலான்னு யோசிச்சால் தப்பே செய்யலாது.
அப்போ இந்த சூது விளையாட்டுக்கு போயிருக்க மாட்டாங்க.
ஏன் இதுதான் இதுதான் சார் உதவ கீதை. சரியோ? உதவ கீதை இப்போ விளங்கிட்டேனே. இது கண்ணனை கேள்வி கேட்டவன். சரியோ? ஆமாம். இந்த காலத்திலே சில பேர் பகவான் மாதிரி அடுத்தவன் கஷ்டப்படுவதை பார்த்து கொண்டு போயவர்களும் உண்டு.
ம்.
அதுதான் கூட. இப்போ அன்றைக்கு அப்படித்தான் சார் நடுத்தெருவிலே ஒரு திருடனை பிடித்து எல்லோரும் சேர்ந்து அடித்து கொண்டு வந்தார்கள்.
ம். அடி உள்ளதான் எனக்கு.
சொல்றாரு.
ஆ.
ம் ஒரு ஆள் மட்டும் தள்ளி நின்று அதை வேடிக்கை பார்த்து சிரித்து கொண்டு வந்தான். அப்படி இல்லை அடிக்கிறாங்களே இவன் பார்த்து சிரிச்சோம். எங்களே ஆக்கலாம் அப்படித்தான் ரோட்டு வழியை கடந்திருந்தா இப்போ செல்வியும் வீடியோவும் எடுக்கிறது.
ம்.
அடே அவனை ஆஸ்பத்திரி கொண்டு போகிறது ஜோசினியை வராது, இவங்க செல்வி எடுத்தோண்டு வீடியோ எடுத்து நிற்பாங்க, அதை அப்லோட் பண்ணி விட்டுருவாங்க.
காப்பாற்றுறது ரிப்போர்ட் அதை அப்லோட் பண்ணி காசு எடுக்கிறது.
ஓ அது கூடாது, அப்படி செய்யாதீங்க, அப்படி இருக்கிறவங்களே ஆகல். அப்போ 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 அப்படித்தான் நடக்குது. வேடிக்கை பார்த்து சிரிச்சோன்னு இருந்தார். கிட்ட போய் என்ன சார் இது பாவம், அந்த ஆளை போட்டு இப்படி அடிக்கிறார்கள் என்ற அடிக்கிறார்களே என்றார். சிரிக்கிறவனை போட்டு இவர் தட்டி கேட்கிறார்.
ம். ம்.
என்ன சார், நான் ஒருத்தன் பையிலே இருந்த பர்ஸை எடுப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தேன், அதற்குள்ளே அவன் முந்தி கொண்டு அதை எடுத்து விட்டானே.
ம்.
நான் அவனும் கள்ள நான் எடுக்க பார்த்தோன்னு அவன் முந்திட்டான்.
அவனும் ஒரு கள்ளன் தான் போல இருக்குது. ம்.
பார்ப்பது நான், எடுப்பது அவனா?
ம்.
என்ன நியாயம் சார் இது? நல்லா வாங்கட்டும் வாங்கட்டும், நான் எவ்வளோ ரைவ் பண்ணி இருக்கிறேன், அவர் எடுத்து போட்டார், இப்படி விட்டு போனார். நான் அதில் எடுக்க முடியும், நான் எடுத்தேன்னு என்ன போய் வாங்கட்டும் விடுங்க.
ம். ம்.
பரந்தாமன் தான் இந்த உல பரந்தாமன் தான் இந்த உலகத்தை காப்பாற்ற.
இந்த உலகத்தை காப்பாற்ற.
பரந்தாமா கண்ணா
அப்படி என்ன?
கண்ணபிரானே, எங்கண்ட உலகத்தை நீ தானப்பா காப்பாற்றணும். உலகத்தை காப்பாற்று, நீ அவதாரம் எடுத்து வா. அதர்மங்கள் தலை தூ தலை தூக்குகின்ற வே வேளையிலே அவதரித்து நான் வந்து தர்மத்தை நிலைநாட்டுவேன் என்று அன்று சொன்னது உண்மையாக இருந்தால் பரந்தாமா ஹிரியாவா, யாழ்ப்பாணத்துக்கு வா, தமிழர்கள்ட்ட வா, தமிழர்களின் நிலையை காப்பாற்று அப்பா.
ம்.
பரந்தாமா, எங்களுடைய ஒற்றுமையிலெல்லாம் குலைந்து போய்விட்டதடா. ஆ ஒற்றுமையே இல்லாமல் போய்விட்டது.
ஒட்டுமே இல்லை.
ஒருத்தர் ஒருத்தர் தின்னுகிறார்கள். பரந்தாமா, எங்களை காப்பாற்றடா வாடா. எங்கள் எல்லோருடைய உள்ளத்திலும் இருந்து எங்களுடைய தமிழ் இனத்தை ஒற்றுமையாக்கி எங்களை சந்தோஷமாக வாழ விட என்று பரந்தாமனுக்கும் கோரிக்கை வைக்கிறார்கள் முருகன் சின்னாவும்.
கடவுள் ம் ஒருத்தர் கடவுள் வந்து இதில் இருந்தால் இவங்களுக்கு ஒற்றுமை தண்டவாடு இருந்திருக்கும். ஒருத்தர் மனசுலையும் கடவுள் இல்லை, கடவுள் பயம் இல்லை.
தண்டமல்ல கடவுள் இல்லை, அவ அவ்வளோ மனசு, அது மனசு முழுக்க ஊத்தை அழுக்கு இருந்தால் என்னட்டு வர்றது? கருணை இருக்கணும், அன்பு இருக்கணும், தூய்மை இருக்கணும் இதயம்.
அப்போ சண்டை தான் வரும், இப்போ பிரிவு தான் வரும், ஒன்றும் செய்யலாது.
அப்போ இவர்கள் திருந்தோணும் முதல் பரந்தாமன் வர்ற முதல் இவர் இவங்க அது இருந்தால் பரந்தாமன் ப்ளீஸ் பரந்தாமன் இதை பார்த்துக்கிறது கொஞ்சம் செய்து கொஞ்சம் போலீஸ் இங்கிலீஷ் பண்ணியாவது அவங்கள உங்களை நினைக்க பண்ணி இருக்கா, தயவு செய்து இருக்கா இதை செய்து விடுங்க. உங்களுக்கு நெடுக்க எங்களை ஏலாப்பா தமிழினம் தமிழினம் வந்து எத்தனை காலம் அப்படி அழிஞ்சு துவஞ்சு முதல் ஒற்றுமையாக இருக்க பண்ணுங்க. பேச மிச்சத்தை பார்ப்போம்.
பார்ப்போமே என்ன மற்றது.
தயவு செய்து மிஸ்டர் பரந்தாமன் கேட்குதா?
ஹெல்ப் ஹெல்பஸ்.
ஹெல்ப் ஹெல்ப் பண்ணுங்க. ஹெல்ப் ஹெல்ப் மீ ஹெல்ப் மீ என்று கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.